மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கி கிரேட் டென் ரெண்டாவது யூனிட் வர்க்க மூலம். ஆகவே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், செகண்ட் தேர்ட் யூனிட் போடுங்க கிரேட் டென் அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே அவருக்காக தான் செகண்ட் யூனிட். ஓகே, ஆகவே வர்க்க மூலம் இது ஒரு புதிய யூனிட் இல்லை, கிரேட் நைனில் ஆல்ரெடி நீங்கள் இந்த ஐடியாஸ் படிச்சிருப்பீங்க. ஆனால் இங்கே கொஞ்சம் வித்தியாசமான முறைமைகள் வரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வர்க்க மூலத்தை நாங்கள் இந்த மாதிரி குறியீட்டில் நாங்கள் காட்டுவோம், வர்க்க மூல குறியீடு. ஆகவே இந்த வர்க்க மூலம் பார்க்கும் இடத்து நாங்கள் ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சில விஷயங்களை ரிவைஸ் பண்ணிக்கொள்ளணும். ஸோ வர்க்க மூலம் ஒன்று, வர்க்க மூலம் ஒன்றுண்டா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை ஒன்று தர ஒன்றுன்னு எழுதலாம். ஆகவே ஒன்று ஆன்சர் வரும். ஆக வர்க்க மூலம் நாலு, இதை ரெண்டு தர இரண்டு எழுதலாம். ஆக இரண்டு ஆன்சர் வரும். ஆக வர்க்க மூலம் ஒன்பது, உங்களுக்கு தெரியும் இப்போ மூணு தர மூணு ஒன்பது. அப்போ வர்க்க மூலம் ஒன்பதுண்டா வர்க்க மூலம் மூணு தர வர்க்க மூலம் மூணு. ஆகவே மூன்று ரெண்டு ஆன்சர் வரும். ஆக பதினாறுன்னு சொன்னால் நாலு, வர்க்க மூலம் இருபத்தி ஐந்துன்னு சொன்னால் ஐந்து, வர்க்க மூலம் முப்பத்தி ஆறு என்றால் ஆறு, வர்க்க மூலம் நாற்பத்தி ஒன்பது என்றால் ஏழு, வர்க்க மூலம் அறுபத்தி நாலு அதாவது எட்டு எட்டு அறுபத்தி நாலு, ஒன்பது தர ஒன்பது எண்பத்தி ஒன்று, ஆக பத்து தர பத்து நூறு. ஸோ அடுத்ததாக நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு சொன்னால் பதினொன்று, நூற்றி நாற்பத்தி நாலுன்னு சொன்னால் பன்னிரெண்டு, நூற்றி அறுபத்தி ஒன்பது என்றால் பதிமூணு, நூற்றி தொண்ணூற்றி ஆறு என்று சொன்னால் பதினாலு, ஆக இருநூற்றி இருபத்தி ஐந்து என்று சொன்னால் பதினைந்து. இவ்வளவும் போதும். ஆகவே நாங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணி இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் முதலாவது வகைக்குள்ளான கொஷனை பார்க்க போகிறோம். ஆகவே இதில் பாருங்கள், வர்க்க மூலம் எட்டு எந்த இரு முழு எண்களுக்கு இடையில் அமையும்? ஆகவே இது ஒரு முக்கியமான கேள்வி, எந்த இரு முழு எண்களுக்கு இடையில் அமையும்? ஆக வர்க்க மூலம் எட்டை பாருங்கள், நாங்கள் வர்க்க மூலம் எட்டு இதில் எங்கே அமையும்னு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டுக்கு இந்த இடத்துல வர்க்க மூலம் எட்டு வரப்போகுது. ஆகவே அதற்கு அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டு திசைகளையும் வரக்கூடியதுகள், ஒன்று வர்க்க மூலம் நாலு, ஒன்று வர்க்க மூலம் ஒன்பது. இப்போ வர்க்க மூலம் எட்டு இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா வர்க்க மூலம் நாலு, இங்கால வர்க்க மூலம் ஒன்பது. ஸோ நாலண்டா தெரியும், நாலுன்னு சொன்னால் இரண்டு, ஆ இரண்டு. ஒன்பதுன்னு சொல்லி சொன்னால் பாருங்களா, அப்போ ஒன்பதுண்டா மூணு, ஆ மூணு. ஆகவே இரண்டிற்கும் மூணிற்கும் இடையில் அமையும். ஆக முதலாவது நம்மளுக்கு இதை கண்டுபிடிக்க தெரியணும், அப்போ தான் அடுத்த பாட்டுக்கு போகலாம். ஆகவே எந்த இரு முழு எண்களுக்கு இடையில் அமையும்.
எந்த இரு முழு எண்களுக்கிடையே அமையும்? இதுதான் கேள்வி. இது சில நேரம் முதலாம் தவணை ரெண்டாம் தவணையில் ஒரு கேள்வியாக வரலாம் பார்ட் ஒன்ல. சரி, இப்போ அடுத்ததாக பார்ப்போம். வர்க்கமூலம் முப்பது, அதே கேள்வி, எந்த இரு முழு எண்களுக்கு இடையில் அமையும்? அப்போ வர்க்கமூலம் முப்பதுக்கு முன் பின் வரக்கூடிய நிறைவர்க்க எண்களை பார்க்கணும். இப்போ வர்க்கமூலம் முப்பது இந்த இடத்துக்கு தான் வருவேனா. ஆகவே அதுக்கு முன் வர்க்கமூலம் இருபத்தி ஐந்து, அடுத்ததாக வர்க்கமூலம் முப்பத்தி ஆறு. ஆகவே வர்க்கமூலம் இருபத்தி ஐந்து, வர்க்கமூலம் முப்பத்தி ஆறு. ஆகவே அடுத்ததாக வர்க்கமூலம் இருபத்தி ஐந்து என்று சொன்னால் ஐந்து. இந்த சார்ட்டில் பார்க்கலாமே. முப்பத்தி ஆறுண்டா ஆறு, ஆகவே முப்பத்தி ஆறுண்டா ஆறு. ஆகவே ஐந்து கமா ஆறு என்பவற்றுக்கு இடையில் அமையும். ஆகவே மிக இலகுவாக இந்த ஐடியாஸ் எங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே ഇതിൻ്റെ அடுத்த பார்ட் ഇതിൻ്റെ அடுத்த பார்ட் அதாவது டிரெக்டாக ஒரு சதுர எண்ணை கொடுத்துட்டு கேள்வி கேட்க மாட்டாங்க. இங்கே இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் வரும். ஓகே, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அடுத்த பாட்டுக்கு போவோம். அடுத்த பாட்டுக்கு இது கொஞ்சம் கஷ்டமான மெத்தட். ஓகே, ஏன்னா நாங்கள் பெருக்கி பெருக்கி பெருமானங்கள் கண்டுபிடிக்கணும். ஓகே, பெருக்கி பெருக்கி பெருமானங்கள் கண்டுபிடிக்கணும். பட் அடுத்த மெத்தட் ஓரளவு ஈஸி, அதாவது வகுத்தல் முறை. ஒன்று பெருக்கி பெருக்கி கண்டுபிடிக்கணும், அடுத்தது வகுத்தல் முறை. இப்போது நாங்கள் வர்க்கமூலம் எட்டுக்கு பெருமானம் கண்டுபிடிப்போம். இப்போ வர்க்கமூலம் எட்டுக்கு முன்னதாக அமைகிற நிறைவர்க்க எண் வர்க்கமூலம் நாலு, அடுத்ததாக அமைகிறது வர்க்கமூலம் ஒன்பது. அப்போ வர்க்கமூலம் நாலுண்டா ரெண்டு, அப்போ வர்க்கமூலம் ஒன்பதுண்டா மூணு. அப்போ ரெண்டுக்கும் மூணுக்கும் இடையில தான் எட்டுக்கான, அதாவது வர்க்கமூலம் எட்டுக்கான பெருமானம் அமையும். அது கிளியர். இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, எனக்கு சரியாக ஒரு பெருமானம் தெரியாது. ஓகே, ஆகவே நான் வந்து இப்போ ரெண்டுக்கும் மூணுக்கும் இடையில நிறைய பெருமானங்கள் இருக்குது. அப்போ என்னென்ன பெருமானங்கள் இருக்குதுன்னா எல்லாமே வந்து ரெண்டு தசம் ஒன்று முதல் ரெண்டு தசம் ஒன்பது வரைக்கும் பெருமானங்கள் இருக்குது. ஆகவே இப்போ இதில் ஏதாவது பெருமானங்களை பெருக்கி அது எட்டுக்கு சமனாக வருதா இல்லாட்டி அதை விட குறைவாக வருதான்னு பார்க்க போகிறேன். ஆகவே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் ரெண்டு தசம் ரெண்டு. ஆகவே ரெண்டு தசம் ரெண்டை ரெண்டு தசம் ரெண்டால் பெருக்கணும். ஈ ரெண்டு நாலு, ஈ ரெண்டு நாலு, அதே மாதிரி ஈ ரெண்டு நாலு, ஈ ரெண்டு நாலு. ஆக பாருங்கள், நாலு எட்டு நாலு. இங்கே தசத்துக்கு பிறகு ஒரு இலக்கம், இங்கே ஒரு இலக்கம், ஆக மொத்தமாக இரண்டு இலக்கங்கள் தாண்டி முன்னுக்கு தசம் வைக்கணும். அப்போ நாலு தசம் எட்டு நாலு. இங்கே எங்களுக்கு ஆன்சராக வர வேண்டியது பார்த்தீங்கன்னா எட்டு. அப்போது இன்னும் பெருமானம் வரலாம். ஆக நான் ரெண்டு தசம் ஐந்து போட்டு பார்க்குறேன். ரெண்டு தசம் ஐந்து போட்டு பார்க்குறேன். ஐ அஞ்சு இருபத்தி ஐந்து, ரெண்டு மீதி, ஐ ரெண்டு பத்தும் ரெண்டும் பன்னிரெண்டு, ஐ ரெண்டு பத்துக்கும் சைபர் ஒன்று மீதி, ஈரெண்டு நாலு ஒன்றும் ஐந்து, ஐந்து இரண்டு ஆறு. ஆக ஆறு தசம் இரண்டு ஐந்து. அப்போ இன்னும் வந்து வரலாம். ஆக நான் ரெண்டு தசம் எட்டு போட்டு பார்க்க போகிறேன். ஆக எட்டு எட்டு அறுபத்தி நாலு, ஆறு மீதி, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறும் இரண்டும் இருபத்தி ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு, ஒன்று மீதி, இரண்டு நாலு நாலு ஒன்றும் ஐந்து. அவை நாலு ஆறு ஏழு எட்டு அஞ்சு ஆறு ஏழு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழு தசம் எட்டு நாலு, அதாவது எட்டுக்கு மிக அருகில் வந்துட்டு. சரி, இப்போ யாராவது ரெண்டு தசம் ஒன்பதை போட்டு பார்க்குறீங்கன்னா பாருங்கள், நோ ப்ராப்ளம்ஸ். ஓகே, நான் உதாரணத்துக்காக வேண்டி அதையும் போட்டு காட்டுறேன். இப்போ ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்றுக்கும் ஒன்று எட்டு மீதி, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, பதினெட்டும் எட்டும் இருபத்தி ஆறு. அப்போ ஒன்பது ரெண்டு பதினெட்டு, ஒன்று மீதி, ஈ ரெண்டு நாலு நாலு ஒன்றும் ஐந்து, ஒன்று எட்டு மாறும் பதினாலு, ஒன்று மீதி, ஐந்து ஆறு ஏழு எட்டு. பாருங்க, எட்டு தசம் நாலு ஒன்று, அதாவது இது மிகவும் கூடி போயிடுச்சு. ஏன்னா எட்டை தாண்டி மிக அதிக அளவில் போயிட்டு. ஆகவே இந்த இடத்துல நாங்கள் எப்படி ஆன்சரை செலக்ட் பண்ணுறதுன்னு சொன்னால் எங்களுக்கு தேவை வர்க்க மூலம் எட்டு. ஆகவே அதற்கு முன்னுள்ள பெருமானம் ஏழு தசம் எட்டு நாலு, அதுக்கு அடுத்த பெருமானம் எட்டு தசம் நாலு ஒன்று. ஆக வித்தியாசத்தை பார்க்கணும். இந்த வித்தியாசம், அப்போ இதில் வித்தியாசம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் வித்தியாசம் சைபர் தசம் நாலு ஒன்று வரும். அப்போ இதில் வித்தியாசம் எட்டு தசம் சைபரில் இருந்து ஏழு தசம் எட்டு நாலை கழிப்போம். கழிச்சா பத்தில் நாலு போனால் ஆறு, அப்போ ஒன்பதில் எட்டு போனால் ஒன்று. ஆகவே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வித்தியாசம் எவ்வளோண்டா சைபர் தசம் ஒன்று ஆறு. அப்போ எதிர வித்தியாசம் குறைவாக இருக்குதோ அதைத்தான் நாங்கள் ஆன்சராக செலக்ட் பண்ணணும். அப்போ இந்த இடத்துல பாருங்கள், எதிர வித்தியாசம் குறைவு. ஆகவே அப்போது இதுக்கு ஆன்சராக எது வருமாண்டா இரண்டு தசம் எட்டு, இரண்டு தசம் எட்டுன்னு எங்களுக்கு விட எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ ஒவ்வொரு முறையுமே பெருக்கி பெருக்கி தான் விடை எடுக்கணும். வேறு எந்த ஷார்ட் மெத்தட்ஸும் இதில் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். ஓகேவா? ஆக இது ஆக பேசிக்கான மெத்தட். இப்போது உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் சில உதாரணங்களை பார்ப்போம். இன்னும் சில உதாரணங்களை பார்ப்போம். ஸோ விலங்கல்லாட்டி திரும்ப நீங்கள் லைட்டாக ரீகேப் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இலகுவாக விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, ஆகவே ஆகவே இதில் விட எவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் இரண்டு தசம் எட்டு வந்துச்சு.
ரெண்டு தசம் எட்டு. இப்போ நாங்கள் அடுத்ததாக ரெண்டாவது வினா வர்க்க மூலம் இருபதுன்ற பெருமானம் கண்டுபிடிப்போம். ஆகவே உங்களுக்கு தெரியும் வர்க்க மூலம் இருபது எந்த இரு முழு எண்களுக்கு இடையில அமையும் என்று சொல்லி முதலாவதாக நாங்கள் பார்க்க வேணும். ஆகவே வர்க்க மூலம் இருபதுக்கு முன்னால் எவ்வளோ வரும்னா வர்க்க மூலம் பதினாறு, அடுத்ததாக வர்க்க மூலம் இருபத்தைந்து. வர்க்க மூலம் பதினாறுண்டா நாலு, வர்க்க மூலம் இருபத்தி ஐந்தாண்டா ஐந்து. ஆக நாலுக்கும் ஐந்துக்கும் இடையில் அமையும், அது தெரியும். இப்போது இருபது வரணும். ஆகவே நாங்கள் வந்து பெருக்கி பார்ப்போம். நான் நாலு தசம் ஐந்து எடுக்கிறேன். நாலு தசம் ஐந்தை நாலு தசம் ஐந்தால் பெருக்குவோம். ஐயஞ்சு இருபத்தி ஐந்து, இரண்டு மீதி, ஐ நாலு இருபது, அப்போ இருபத்தி ரெண்டு. ஐ நாலு இருபதுக்கு சைபர் ரெண்டு மீதி, நாலு நாலு பதினாறு பதினெட்டு. ஆகவே ஐந்து இரண்டு சைபர் இரண்டு இருபது தசம் இரண்டு ஐந்து வருது. ஆனால் இருபது தான் வரணும். ஆகவே இருபதை தாண்டி போனனால நாலு தசம் நாலு எடுத்து பார்க்குறேன். நாலு தசம் நாலு தர நாலு தசம் நாலு, நாலு நாலு பதினாறுக்கும் ஆறு ஒன்று மீதி, நாலு நாலு பதினாறு ஒன்றும் பதினேழு, நாலு நாலு பதினாறுக்கும் ஆறு ஒன்று மீதி, நாலு நாலு பதினாறு ஒன்று பதினேழு. ஆகவே ஆறு ஏழு ஆறு பதிமூணு ஒன்று மீதி, ஏழு எட்டு ஒன்பது ஒன்று. ஆகவே பார்த்தீங்கன்னா பத்தொன்பது தசம் மூன்று ஆறுன்னு வருது. ஆகவே இங்கே நாங்கள் அண்ணளவாக்கம் செய்யும் போது இதுக்கு விடையாக நாலு தசம் ஐந்தை எடுக்கலாம். ஏண்டா பாருங்க, இப்போ வித்தியாசத்தை பாருங்கள். எங்களுக்கு இருபது கிடைக்கணும். அதில் கூடிய பெருமானம் இருபது தசம் இரண்டு ஐந்து, குறைந்த பெருமானம் பத்தொன்பது தசம் மூணு ஆறு. அண்ணளவாக்கம் செய்யும் போது வித்தியாசத்தை பார்க்கணும், வித்தியாசத்தை பார்க்கணும். இங்கே வித்தியாசம் பாருங்கள், இருபதை விட தசம் ரெண்டு ஐந்து கூட. அப்போ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபதுலேருந்து பத்தொன்பது தசம் மூணு ஆறை கழிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் எவ்வளோ வருமென்று பார்க்கணும். ஆகவே ஆறு சைபர் தசம் ஆறு நாலுண்டு வரும். ஆகவே வித்தியாசம் இங்கே தான் குறைவாக இருக்குது. ஆகவே இருபது தசம் இரண்டு ஐந்து. ஆக இருபது தசம் இரண்டு ஐந்து எங்கே வந்துன்னா நாலு தசம் ஐந்து தர நாலு தசம் ஐந்து. ஆகவே முதலாம் அண்ணளவாக்கத்தின் போது இதில் விடை நாலு தசம் ஐந்து, நாலு தசம் ஐந்து. I think very கிளியராக விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த முதலாம் அண்ணளவாக்கம் சம்பந்தப்பட்ட கேள்விகளும் நிறையா வரும். Okay, very clear. ஆகவே அடுத்ததாக அடுத்ததாக இப்போது இந்த யூனிட்டின் இறுதி வகுத்தல் முறை. வகுத்தல் முறையில் நாங்கள் பெருமானம் கண்டுபிடிப்போம். வகுத்தல் முறை. இப்போ வகுத்தல் முறைன்னு சொல்லி சொன்னால் இது கொஞ்சம் வந்து சிலர் வந்து கஷ்டம்னு நினைக்கலாம். ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க. ஓகே, நான் சொல்லித்தாரேன். ஸோ நீங்கள் கஷ்டம்னு ஃபீல் பண்ணுறீங்களா இருந்தால் வர்க்க மூலம் நீங்கள் கிரேட் லெவனில் மடக்கை அட்டவணையை பயன்படுத்தி எல்லாம் செய்வீங்க. ஓகே, அதையும் யூஸ் பண்ணலாம். ஆகவே பெருசாக இதை வந்து பெரும் பிரச்சனையாக்கி கொள்ள வேண்டாம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வகுத்தல் முறையில் செய்யும் போது சில நியதிகளை பின்பற்ற வேண்டும். ஆகவே முதலாவதாக நான் காண போகிறது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இருநூற்றி ஐம்பது. அப்போ இருநூற்றி ஐம்பதுக்கு அந்த மாதிரி செய்யும்போது கஷ்டம் தானே. ஆகவே இப்படி நான் காண போகிறேன். அப்போ முதலாவது விஷயம், இந்த இலக்கங்களை சரியா இடதுபுறத்திலிருந்து இரண்டு இரண்டாக பிரிச்சுக்கணும். ஆக இங்கே பாருங்கள், மூன்று இலக்கம் இருக்குது, நான் அப்போ ரெண்டாக பிரிச்சுக்கணும் இப்படி. ஓகே, இது ரெண்டும் ஒரு செட், இது தனி செட்டுன்னு பிரிச்சுக்கணும். ஓகே, அது முக்கியமான ஒரு நிபந்தனை. ஆகவே அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே இருக்குது இரண்டு. ஆக இரண்டுன்னு சொல்கிறது எந்த நிறைவர்க்கு எண்ணுக்குள் அடங்கும்னு பார்ப்போம். இரண்டு நாலு, ஆகவே இரண்டு வராது. ஆக ஒன்று. அப்போ ஒன்று ஒன்று, ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டில் ஒன்று போனால் ஒன்று, நூற்றி ஐம்பது. கிளியர். இப்போ என்ன செய்யணும்டா, அப்போ இதை ரெண்டால் பெருக்குங்க. ஓர் ரெண்டு ரெண்டு, சரியா? இந்த இடத்த எம்டியாக வச்சுக்கோங்க. அதே இடம், அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டையும் ரெண்டு பாக்ஸிலையுமே ஒரே நம்பர் வர வேணும். அது நூற்றி ஐம்பதுக்கு சமனாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம், கூடினா பிழை. உதாரணமாக நான் இந்த ரெண்டு போட்டேன்னா இங்கேயும் ரெண்டு, அப்போது இருபத்தி ரெண்டு தர ரெண்டு, இருபத்தி ரெண்டு தர ரெண்டு நாற்பத்தி நாலு. ஆனால் அவங்க இங்கே நூற்றி ஐம்பது இருக்குடா. ஆக இன்னும் போடலாம். ஆகவே நாங்கள் இருபத்தி ஐந்து போட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அப்போ பெருக்கி பார்ப்போம். இருபத்தி ஐந்து தர ஐந்து, அப்போ ஐ ஐந்து இருபத்தைந்து, ரெண்டு மீதி, ஐ ரெண்டு பத்து பன்னெண்டு. இன்னும் வரலாம் போலையே. அப்போ இருபத்தி ஆறு போட்டு பார்ப்போம். இருபத்தி ஆறு தர ஆறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, மூணு மீதி, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பதிமூணு பதினாலு பதினைந்து, நூற்றி ஐம்பத்தி ஆறு வந்துட்டு. ஆகவே நூற்றி ஐம்பத்தி ஆறு வந்தனால இருபத்தாறு எடுக்க முடியாது. அப்போ இருபத்தி ஐந்தே எடுக்கிறேன். அதாவது இருபத்தி ஐந்து தர ஐந்து, அப்போ நூற்றி இருபத்தி ஐந்து. சரி, நான் கழித்தல் விளங்கப்படுத்துறது கிளியராக விளங்கிச்சுன்னு நினைக்கிறேன். ஆகவே அந்த பார்ட் நான் டிலீட் பண்ணுறேன், அழிக்கிறேன். ஓகே, ஆக நூற்றி ஐம்பதில் நூற்றி இருபத்தி ஐந்தை கழிச்சோம்னு சொல்லி சொன்னாங்களோ இருபத்தைந்து. இப்போ பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா வேறு நம்பர்ஸ் இல்லை, அங்கால எடுக்கிறதுக்கு நம்பர்ஸ் இல்லை. ஆக தசம் வைப்போம். தசம் வச்சுட்டு இரண்டு சைவர்கள் சேர்க்க வேண்டும். அந்த இரண்டு சைவரையுமே இங்கே சேர்க்க வேண்டும். அப்போ இருபத் ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு. இப்போது அடுத்ததாக இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து. இதில் கடைசி இலக்கத்தை ரெண்டால் பெருக்கணும். அப்போ ஐ ரெண்டு பத்து, ஒன்று மீதி, அதை ரெண்டுக்கு கொடுத்தா மூணு. கடைசி இலக்கத்தை மட்டும்தான் பெருக்க வேண்டும். கடைசி இலக்கத்தை மட்டும் ரெண்டால் பெருக்க வேண்டும். இதை நாங்கள் ரெண்டால் பெருக்கினோம்னா ஐ ரெண்டு பத்து, அப்போ சைபர் ஒன்று மீதி, இங்கே ரெண்டு இருக்குது, அதோட ஒன்றை சேர்த்தா மூணு. இப்போ அதே மாதிரி இங்கே ஒரு நம்பர் போடணும், அதே நம்பரை தான் இங்கே போடணும். ஆக இப்போ ஃபெமிலியர் ஆகிட்டுங்க. மூன்று ஜீரோ நான் போட போகிறேன் எவ்வளோண்டா, இப்போ மூன்று போட்டு பார்ப்போம்.
அப்போ மும்மூணு ஒன்பது சைபர் மும்மூணு ஒன்பது, அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு, இங்கே தொள்ளாயிரத்தொம்பது இன்னும் வரலாம். ஆகவே நாலு அஞ்சு அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு ஏழு போட போகிறேன். ஏழு போட்டால் ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, இன்னும் போகலாம் போல். அப்போ எட்டு போட்டு பார்ப்போம். எட்டு எட்டு அறுபத்தி நாலு, எட்டு மூணு இருபத்தி நாலு, அப்போ இருபத்தி நாலு அறுபத்தி நாலு. ஒன்பது போடலாமான்னு கேட்டால் ஒன்பது போட முடியாது, போடக்கூடாது. ஏன்னா ஒன்பது மூணு இருபத்தி ஏழு வந்துடும். அப்போ இங்கே இருக்கிறதே இருபத்தி ஐந்து தான். அது எக்ஸ்பீரியன்ஸ் தான் நாங்கள் பார்க்கணும். ஏன்னா ஒன்பது மூணு இருபத்தி ஏழு வந்துடும். ஓகே, ஆகவே இதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு எடுக்கலாம், எட்டு எடுக்கலாம், எட்டு எடுக்கலாம். ஓகே சரி, எட்டு எடுக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எட்டு போடுவோம், எட்டு போடுவோம். அப்போ எட்டு எட்டு அறுபத்தி நாலு, மூணு காலை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. ஆகவே ஆகவே இப்போது இப்படி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். சரியா? இப்போ இது போதும், இது போதும். எங்கேயாவது இரண்டு தசமதானங்களுக்கு கேட்டால் மீதி செஞ்சுட்டு போகலாம். சரி, இப்போ அடுத்ததாக நான் உங்களுக்கு ஒரு இலகுவான ஒரு கொஷனை பார்ப்போம் நாங்கள். ஓகே, இருபது வர்க்க மூலம் இருபதுக்கான சொல்கிறாங்க. சரி, இருபதை பார்ப்போம். இருபதை பார்த்தீங்கன்னா அது ரெண்டு சோடியாத்தான் இருக்குது. இருபது ரெண்டோட பூஜ்ஜியம் சோடியாத்தான் இருக்குது. அப்போது இங்கே முழுமையாக வரப்போகிறது நாலு என்ன, நாலு நாலு பதினாறு, நாலு மீதி எதுவுமே காணப்படையலை. அப்போ இரண்டு சைவர் சேர்ப்போம். அந்த இரண்டு சைவரும் கீழுக்கு வரும். அடுத்த ஸ்டெப் தெரியும். அப்போ இதை ரெண்டால் பெருக்கணும். நாலு ரெண்டு எட்டு. ஆ அடுத்த தானத்தை நாங்கள் வந்து இந்த இரண்டு இடத்துலையும் ஒரே இலக்கங்கள் போட வேண்டும். ஸோ அலர்ட் பண்ணி பார்ப்பேன். ஆகவே நான் மூணு போட்டு பார்க்குறேன். இங்கே மூணு போட்டால் இங்கேயும் மூணு. ஆக மூணு ஒன்பது, எட்டு மூணு இருபத்தி நாலு. இன்னும் போடலாம். ஆகவே ஐந்து போட்டு பார்ப்போம். ஐயஞ்சு இருபத்தி ஐந்து, ரெண்டு மீதி, எட்டஞ்சு நாற்பது, நாற்பத்தி ரெண்டு. ஆ கூடி போயிட்டு ஆக நாலு போடுவோம். எண்பத்தி நாலு நாலால். அப்போ எண்பத்தி நாலு நாலால் பெருக்கினா நாலு நாள் பதினாறு, ஒன்று மீதி, எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு ஒன்று முப்பத்தி மூணு. ஆக முந்நூற்றி முப்பத்தி ஆறு என்று சொல்லி வரும். அப்போ நாலு தசம் நாலு வந்துட்டு நாலு தசம் நாலு வந்துட்டு இப்போது இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அடுத்தது இன்னும் கொஞ்சம் செஞ்சு காட்டுறேன் இதில். ஓகே, அப்போ இங்கே பத்தில் ஆறு போனால் நாலு, அப்போ ஒன்பதில் மூணு போனால் ஆறு, அப்போது கலந்துத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த இறுதி இலக்கத்தை பெருக்குவோம். நாலு ரெண்டு எட்டு. முதலாவது இலக்கம் அப்படியே தான் இருக்கும், அதில் மாற்றங்கள் இல்லை. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆல்ரெடி தசம் வச்சுட்டோம். ஆகவே இன்னும் இரண்டு சைவரை சேர்த்துக்கொள்வோம். அந்த இரண்டு சைவரையும் இங்கே கொடுக்கிறேன். அப்போ இங்கே ஒரு இலக்கம் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து எண்பத்தி எட்டு இங்கே நான் ஐந்து போட்டு பார்க்க போகிறேன். அப்போ இங்கேயும் ஐந்து, ஐயஞ்சு இருபத்தி ஐந்து, இரண்டு மீதி, எட்டு அஞ்சு நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாலு மீதி, எட்டு அஞ்சு நாற்பது, நாற்பதும் நாலும் நாற்பத்தி நாலு. அங்கே வந்து ஆறாயிரத்தி நானூறு இருக்குது, இங்கே நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து. இன்னும் வரலாம் என்ன. ஆகவே பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து ஏழு போட்டு பார்க்க போகிறேன். ஆகவே ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, நாலு மீதி, எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு நாலு அறுபதுக்கு சைபர் ஆறு மீதி, திரும்ப எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு ஆறும் அறுபத்தி ரெண்டு. ஓகே, அது கிளியர், அது கிளியர். ஆவே ஏழு, ஆவே ஏழு, நாலு தசம் நாலு ஏழு, நாலு தசம் நாலு ஏழு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அப்போது இந்த வர்க்க மூலம் இருபதுக்கு நாங்கள் முதலாவது அன்னளவாக்கம் செய்யும் போது விடையாக நாலு தசம் ஐந்து எடுத்த முதல்ல நான் விளங்கப்படுத்தினேன். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த விடை பாருங்க நாலு தசம் நாலு ஏழுன்னு வந்திருக்குது. அப்போ இதை வச்சும் எங்களுக்கு அன்னளவாக்கம் செய்யலாம். அதாவது முதலாம் அன்னளவாக்கம் செய்யும் போது தசத்துக்கு அடுத்ததாக கட்டாயமாக இரண்டு இலக்கங்கள் இருக்க வேண்டும். பாருங்க, இந்த இரண்டு இலக்கங்கள் இருக்க வேண்டும், இருக்குது. அப்போ இரண்டாவது இலக்கம் ஐந்துக்கு சமனாகவோ ஐந்தை விட கூடுதலாகவோ இருந்தால் அந்த இடத்துல பூஜ்ஜியத்தை போட்டுட்டு அதுக்கு முன்னுள்ள இலக்கத்துக்கு ஒன்றை சேர்க்க வேண்டும், ஒன்றை சேர்க்க வேண்டும். ஆக நாலு தசம் ஐந்து சைபர் ஆக நாலு தசம் ஐந்துன்னு கொடுக்கலாம் விட. இது முதலாம் அன்னளவாக்கம். அப்போ நாங்கள் இந்த மெத்தடில் செய்யும் போது முதலாம் அன்னளவாக்கம் கேட்டாங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்படித்தான் கண்டுபிடிக்கிறது. அப்போ அந்த மெத்தட்டுக்கும் இந்த மெத்தட்டுக்கும் சில வேற்றுப்பா, அதாவது சில சில இடங்களில் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் ஒரே ஆன்சர் வரும். அதாவது இந்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாம் அன்னளவாக்கம் கிரேட் நைனில் படிக்கிற விஷயம். ஓகே, ஸோ நான் உங்களுக்காக இன்னொரு முறை அந்த முதலாம் அன்னளவாக்கத்தை விளங்கப்படுத்துகிறேன் பாருங்கள். நாங்கள் வர்க்க மூலம் கண்டுட்டோம் ஏதாவது ஒன்றுக்கு எட்டு தசம் ஆறு ரெண்டு ரெண்டு வந்துட்டு இதிட்ட முதலாம் அன்னளவாக்கம் கேட்குறாங்க. இதில் முதலாம் அன்னளவாக்கம் கேட்குறாங்கன்னு சொல்லி சொன்னால் தசத்துக்கு அடுத்ததாக கட்டாயமாக ரெண்டு இலக்கங்கள் இருக்கணும். நாங்கள் இரண்டாவது இலக்கத்தை தான் பார்க்கணும். அது ஐந்துக்கு சமனாகவோ ஐந்தை விட கூடுதலாகவோ இருந்தால் அதுக்கு முன்னுள்ள இலக்கத்துக்கு ஒன்றை கூட்டணும். அப்படி இல்லை என்று சொன்னால் அப்படி இல்லை என்று சொன்னால் நாங்கள் முன்னுக்கு கூட்ட தேவையில்லை. ஆகவே எட்டு தசம் ஆறு ரெண்டு வரும், எட்டு தசம் ஆறு ரெண்டு வரும். இப்போது இந்த இடத்துல இன்னொன்று பாருங்கள், இன்னொன்று பாருங்கள். பன்னிரெண்டு தசம் ஆறு எட்டுன்னு சொன்னால் முதலாம் அன்னளவாக்கத்தில் பாருங்கள், தசத்துக்கு பிறகுள்ள இரண்டாவது இலக்கம் அதை பார்த்தால் எட்டு. ஆகவே நாங்கள் அந்த இடத்துக்கு பூஜ்ஜியம் போட்டுட்டு முன்னுள்ளதுக்கு ஒன்று சேர்க்கணும். பன்னெண்டு தசம் ஏழு, பன்னெண்டு தசம் ஏழு. ஆகவே முக்கியமான விஷயங்கள் நாங்கள் கலந்துரையாடினோம். வர்க்க மூலம், அதோட வர்க்க மூலம் காண்ற முறைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஆகவே அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். உங்களுக்கு ஏதாவது வர்க்க மூலத்தில் பிரச்சனைகள் இருக்குமானால் கட்டாயமாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லாட்டி கமெண்ட் பண்ணலாம். ஆக பிள்ளைகள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.